இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் 22வது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். இந்த 22வது வாரத்தின் முதல் நாளாகிய இன்றைய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய சிந்தனை என்னவென்று சொல்லி சொன்னால், தூய்மையான உள்ளத்தை ஆண்டவருக்கு கொடுப்போம். தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவரோடு உறவாடுவோம், உரையாடுவோம், அவருக்கு எங்களை கொடுப்போம். ஆண்டவரோடு நெருக்கமாக வாழ்வதற்கு தடையாக இருக்கக்கூடிய அனைத்தையும், ஆண்டவரிடமிருந்து எங்களை பிரிக்கக்கூடிய காரணமான பாவத்திற்கு காரணமான அனைத்தையும், ஆண்டவரிடம் இருந்து எங்களை மிக தொலைவிற்கு கொண்டு செல்லக்கூடிய அனைத்தையும் நாங்கள் விட்டு விட்டு ஆண்டவரோடு பயணிக்கின்றோம். ஆண்டவர் எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். அவராலே நாங்கள் உருவாக்கப்பட்டு அவரால் இயக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்ற அந்த உயரிய எண்ணங்களோடும் சிந்தனைகளோடும் இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். இன்றைய இரண்டாவது வாசகத்திலே தூய யாக்கோப்பு எழுதிய திருமுகத்திலே முதலாவது அதிகாரத்திலே 17வது திருவசனத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார். சகோதர சகோதரிகளே, நல்ல கொடைகள் அனைத்தும் நிறைவான வரமெல்லாம் ஒளியின் பிறப்பிடமாகிய விண்ணக தந்தையிடமிருந்தே வருகின்றன. பாருங்கள், நல்ல கொடைகள் அனைத்தும் நிறைவான வரமெல்லாம் விண்ணக தந்தையிடமிருந்தே எங்களுக்கு கிடைக்கின்றது. அதற்காக நாங்கள் தூய்மையான உள்ளம் கொண்டவர்களாக, தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவருடைய வழியை பின்பற்றும் நல்ல உள்ளங்களாக, தூய உள்ளங்களாக நாங்கள் வாழ பிரயாசப்பட வேண்டும், பிரயாசப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் பாவத்திற்குள் நான் தோய்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லி சொன்னால், ஒவ்வொரு நாளும் என்னுடைய சுயபோகங்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லி சொன்னால், ஒவ்வொரு நாளும் பாவத்திற்கு காரணமான காரணங்களோடு நான் வழி சென்று கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லி சொன்னால், இறைவனிடமிருந்து பிரிக்கக்கூடிய அனைத்திற்கும் நான் முன்னுரிமை கொடுத்து முதலிடம் கொடுத்து நான் செல்லுகின்றேன் சொல்லி சொன்னால், ஒரு நாளும் தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவரோடு உறவு கொள்ள முடியாது, உரையாட முடியாது, அவரை அன்பு செலுத்த முடியாது. இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம், ஆண்டவர் அழகாக சொல்லுகின்றார், தூய்மையானது எது, அழுக்கானது எது? தூய்மையான உள்ளத்தில் இருந்து நாங்கள் அழுக்கானதை பெற்றுக்கொள்ள முடியாது. இதன் தாற்பயத்தை ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு நற்செய்தியிலே, மாற்கு எழுதிய நற்செய்தியிலே 7ஆம் அதிகாரத்திலே அழகாக சொல்லுகின்றார். நான் சொல்வதை அனைவரும் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். வெளியே இருந்து மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமில்லை.
மனிதருக்கு உள்ளே இருந்து வெளியே வருபவையே அவர்களை தீட்டுப்படுத்தும். பாருங்கள், ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் நல்ல உள்ளமாக படைத்திருக்கின்றார். நல்ல கருவூலத்திலிருந்து எங்களை உருவாக்கி இருக்கின்றார். இதனை நாங்கள் ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. நாங்கள் என்ன செய்கின்றோம்? எங்களோடு வாழ்பவர்களை என்ன செய்கின்றோம்? அவதூறாக பேசுகின்றோம், கெட்ட வார்த்தைகளால் பேசுகின்றோம். ஒருவரை ஒருவர் ஓரம் கட்டும் அளவிற்கு, ஒதுக்கி வைக்கும் அளவிற்கு, அவருடைய மனதை வேதனைப்படுத்தும் அளவுக்கு எங்களுடைய வார்த்தைகளை கொட்டுகின்றோம். ஒருவரை எங்களிடமிருந்து பிரித்து வைத்து அவரை நாளும் பொழுதும் வேதனைப்படுத்தி துன்பப்படுத்தி அவர்களை அழகு பார்க்கும் அளவிற்கு நாங்கள் எங்களுடைய வார்த்தைகளை பயன்படுத்துகின்றோம். சண்டை சச்சரவுகள் மூலமாக, கோபதாபங்கள் மூலமாக எங்களிடம் இல்லாத பொல்லாத தீய வார்த்தைகள் எல்லாத்தையும் அள்ளி கொட்டி ஒருவருடைய மனதை புண்படுத்துகின்றோம், வேதனைப்படுத்துகின்றோம். அவரை மேலும் மேலும் நாங்கள் துன்பத்திற்கு உள்ளாக்குகின்றோம். இவைகளெல்லாம் எங்களுடைய உள்ளத்திலிருந்து வருகின்ற அழுக்கான, ஆண்டவரால் ஏற்றுக்கொள்ள முடியாத, ஆண்டவருக்கு கொடுக்க முடியாத, ஆண்டவருக்கு விருப்பமில்லாத செயற்பாடுகளைத்தான் நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே ஈடுபாட்டுடன் செயற்படுத்தி வருகின்றோம். ஆண்டவரை போற்றுகின்றோம், ஆண்டவரை புகழுகின்றோம், ஆண்டவருக்கு வழிபாடுகள் செய்கின்றோம், ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் வாசிக்கின்றோம், சிந்திக்கின்றோம், தியானிக்கின்றோம். ஆனால் ஆண்டவருடைய வழியில் செல்லுவது என்பது மிகவும் மிகவும் கஷ்டமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுடைய உள்ளத்தில் ஆண்டவரை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம் என்று சொல்லி சொன்னால், உள்ளத்திலே ஆண்டவரோடு நாங்கள் உறவு கொள்ளுகின்றோம் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு ஏற்புடையதை தேடிச் செல்லவும், ஆண்டவருக்கு ஏற்புடையதை நாடிச் செல்லவும், ஆண்டவருக்கு ஏற்புடையதை தேடி ஓடி அதன் மூலமாக ஆண்டவருக்கு பெருமை சேர்ப்பவர்களாகவும், எங்களோடு வாழ்பவர்களுக்கு நல்ல வார்த்தைகளை கொடுப்பவர்களாகவும், நல்ல செயற்பாடுகளை காட்டுபவர்களாகவும், நல்ல வாழ்க்கையின் மூலமாக அவர்களுக்கு நல்ல அர்த்தத்தை கொடுப்பவர்களாகவும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். தூய்மையாக்குவோம், எங்களுடைய உள்ளத்தை தூய்மையாக்குவோம், பேசுவோம், நல்ல வார்த்தைகளை பேசுவோம், செய்வோம், நல்ல செயற்பாடுகளை செய்வோம். இறைவனுக்கு உரிய ஏற்ற உகந்த நல்ல தூய உள்ளமாக எங்களுடைய உள்ளத்தை ஆண்டவருக்கு காணிக்கையாக்கி மகிழ்ந்து கொள்ளுவோம். ஒருவரை ஒருவர் தூற்றாமல், ஒருவரை ஒருவர் ஏசாமல், ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு, ஏற்றுக்கொண்டு, அன்பு செய்து, நல்ல வார்த்தைகளால் ஒருவர் ஒருவருக்கு மகிழ்ச்சியை கொடுத்து, ஆறுதலை கொடுத்து, நல்ல செயற்பாடுகளினால் ஒருவர் ஒருவருக்கு எங்கள் உதவி ஒத்தாசையாக இருந்து மகிழ்ச்சியை கொடுக்கும் நல்ல உள்ளங்களாக, தூய்மை நிறைந்த நல்ல உள்ளங்களாக, வெண்மை நிறைந்த நல்ல உள்ளங்களாக நாங்கள் வாழ மாற ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். தூய்மையான உள்ளத்தோடு வாழுவோம். தூய்மையான உள்ளத்தை ஆண்டவருக்கு கொடுப்போம். தூய்மையான உள்ளத்தால் எங்களுடைய வாழ்க்கையை அழகு செய்வோம். அந்த அழகின் மூலம் ஆண்டவரை எங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய வழியிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.